Hi friends, welcome to Infaa's Novel World. நான் இப்போ எதுக்காக வந்திருக்கேன்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. நம்ம சேனலில் கொஞ்ச நாளாக ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் போட்ட எல்லா நாவலையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது திரும்ப அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். என் கதைகளை நானே சொந்தம் கொண்டாட முடியாத நிலைமையில இந்த யூடியூப்காரன் என்னை நிறுத்திட்டான். ரீயூஸ் கண்டென்ட், வேற யாரோட உழைப்பையோ நான் திருடி போடுறேன்னு என்னோட மானிட்டைசேஷனை கேன்சல் பண்ணிட்டான் மக்களே. 90 நாள் வார்னிங் டைம் கொடுத்துட்டு இப்போது மறுபடியும் திரும்ப 30 நாள் டைம் கேட்டிருக்கான். ஸோ இந்த சேனலை அவன் திரும்ப கொடுத்தான்னா என்னோட கதைகள் மீண்டும் இங்கே தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். சரி, அப்படி அவன் இந்த சேனலை திரும்ப கொடுக்கலன்னா ஒரு புது சேனலை துவங்கி உங்களுக்கு எல்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் அங்கே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு வேறு வழி எதுவும் தெரியலை. அங்கே என்னோட அடுத்த படைப்புகளாக அகலாதே உன் நினைவு, நம்ம தீனாவோட கதை, அதை தொடர்ந்து ஆட்டிசம் பாதித்த நம்ம ஹீரோ இளங்கோவோட கதையான என்னை உருமாற்றினாய், இந்த கதையும் தொடர்ந்து வரும். உங்களோட தொடர்ந்த ஆதரவை நான் ரொம்பவே எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஆதரவு எனக்கு உண்டா? எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. இல்லைன்னா இந்த சேனலோட இதை நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்புறேன். உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கும் இன்ஃபாலோஷியஸ். Thank you, bye.